ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். அதாவது சாட்சி, ஈசன், ஜீவன் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து விளக்கம் பார்க்க போகிறோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உபாதியின் அடிப்படையில் தான் ஜீவனுக்கும் ஈசனுக்குள்ள வேறுபாடு அப்படிம்பாங்க. ஃபஸ்ட்டு உபாதி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உபாதினா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சக்தின்னு வச்சுக்கலாம், அதுதான் உபாதி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டால், இந்த போலீஸ்காரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி, எஸ்பி, எஸ்ஐ, கான்ஸ்டபிள் அப்படின்னு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்குன்னு சில பவர்ஸ் கொடுக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ வந்து டிஎஸ்பினா அவருக்கு ஹை பவர் இருக்கும், இப்போ ஏட்டுனா அவருக்கு ஒரு பவர் இருக்கும், இப்போ கான்ஸ்டபிள்னா அவருக்கு அவங்களுக்கு ஒரு பவர் கொடுத்துருப்பாங்க. இந்த பவர் அப்படிங்கிறது அவங்க போட்டிருக்கிற அந்த காக்கி சட்டை, அவங்களுக்கு அந்த கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய பவர். அந்த பவரை தான் வந்து நம்ம உபாதி அப்படிங்கிறோம். இப்போ வந்து எல்லா போலீஸ்காரரையுமே நீங்கள் அந்த துணி இல்லாமல் எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க, இல்லை டூரில் இருக்காங்க, அந்த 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 வேலை எல்லாத்தையும் விட்டு போட்டு இருந்தால் அங்கே யார் இருக்கிறா? மனிதன் மட்டும்தான் இருக்காங்க. இப்போ அதே மாதிரி டிஎஸ்பி எடுத்துட்டிங்கன்னா ஒரு வே ஒரு மனிதனாக இருந்தார், படித்தார், அப்புறம் அந்த பவரை வாங்கினார், அப்புறம் மறுபடியும் வேலை செஞ்சார், அப்புறம் மறுபடியும் ரிட்டையர்ட் ஆகும்போது அந்த பவரை விட்டார். அதே மாதிரி ஒரு கான்ஸ்டபிள் படித்தார், ஒரு வேலை வாங்கினார், ஒரு பவரை வாங்கினார், அப்புறம் ரிட்டையர்ட் ஆனோடனே அது விட்டுட்டார். ஆனால் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மனிதர் தான். மனிதன்கிறது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. இந்த உதாரணத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பிரம்மம் அப்படிங்கிறது சத்து சித்து ஆனந்த உணர்வு, அறிவுணர்வு அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து எல்லா இடத்துலையும் சமம்தான். அதுக்கு வந்து தோற்றமோ மறைவோ கிடையாது, ஒடுக்கமோ விரிவோ கிடையாது. அது வந்து இடத்தாலேயோ காலத்தாலேயோ குணத்தாலேயோ வரையறுக்க முடியாது. அப்படிப்பட்ட பிரம்மத்துக்கிட்ட உபாதி அப்படிங்கிறாங்க. உபாதினா மாயா உபாதி. மாயா உபாதி வந்து இருக்கு, இருக்கிறது போல இருக்கு, இருக்குன்னு எடுத்துக்கூடாது, இருக்கிறது போல இருக்கு. அந்த உபாதியில ஏக சத்துவம், சத்துவ குணம் நிறைய இருந்திருக்கு. அப்போ அந்த சத்துவ குணம் ஏக சத்துவத்தில் பிரதிபலிக்கும் போது, அந்த ஏகமாக பிரதிபலிக்கும் போது அந்த பிரம்மத்துக்கு பிரம்மமே வந்து பிரம்ம சாயா பிரதிபலிக்கும் போது அந்த பிரம்மத்துக்கு ஒரு பவர் வருது. என்ன பவர்னு பார்த்தீங்கன்னா ஈசன் அப்படிங்கிற ஒரு பவர் வருது. படைப்பவன், காப்பவன், அழிப்பவன். இப்போ எப்படி டிஎஸ்பிக்கு வந்து ஒரு பவர் வருது இல்லைங்க, கவர்மெண்ட்டுக்கூட போய் சேர்ந்து படித்து சேர்ந்துன்னு ஒரு பவர் வருது இல்லை, அந்த மாதிரி சர்வைக்கன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பவர் வருது. அப்போ அவருக்கு வந்து ஹை பவர் இருக்குது டோட்டலாக. வந்து இப்போ எப்படி டிஎஸ்பி வந்து தமிழ் அவர் ஏரியானா பெரிய ஏரியாவை அவர் ஹேண்டில் பண்ணுவார், நிறைய போலீஸ் ஸ்டேஷனை ஹேண்டில் பண்ணுவார், அந்த மாதிரி. அப்போ வந்து ஏகச்சத்துவத்தில் பிரம்மச்சாயை அப்படின்னு ஈஸ்வரன் வந்து பிரதிபலிக்கும் போது அங்கே வந்து சாட்சிங்கிற ஈசன்கிற ஒரு ஸ்டேட்டஸ், அதாவது நான் படைப்பவன் அப்படிங்கிற ஒரு பதவி கிடைக்குது அவருக்கு. மாய, அதாவது மாயைக்குள்ள ரெஃப்ளெக்டட். இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா பிரதிபிம்ப சைத்தன்யம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே பிரதிபிம்ப சைத்தன்யம் மலினச்சத்துவம் அப்படிம்பாங்க. மலினச்சத்துவம்னா ரஜோகுணமும் தமோ குணமும் மறைக்கப்பட்டு ஒரு சிறு அளவு தான் சத்துவ குணம் இருக்கு. அதில் பிரதிபலிக்கும் போது அங்கே அறியாமை அப்படிங்கிறது ஒன்று உருவாகுது. அதாவது நான் யாருன்னு தெரியாத ஒரு அறியாமை. அப்போ அவருக்குள்ள பார்த்தீங்கன்னா அதுக்காக சத்துவ குணமே இல்லை, சாட்சியே இல்லைங்கிறது இல்லை. அங்கே மலின சத்துவத்தில் பிரதிபலிக்கப்பட்ட அறிவுக்கு வந்து தான் சாட்சிங்கிற ஸ்டேட்டஸ் மறைக்கப்படுது. அதாவது தான் சாட்சியாக இருக்கேங்கிற மறந்துடுது. அதாவது மறக்கிற மாதிரி அந்த ஏக சத்துவமும் ரஜோகுணமும் மறைச்சிருது. ச சத்துவ குணமும் தமோ குணம் சாரி தமோ குணமும் ரஜோகுணமும் மறைக்குது. அப்போது அவர் வந்து ஜீவன் ஆயிடுறார். அறியாமையில் நான் செய்பவன், நான் ப நான் தூங்குறவன், நான் உடல், நான் மனசு, நான் புத்தி அப்படிங்கிறது, அந்த நான் எனது அப்படிங்கிறது அறியாமையினால அங்கே ஃபார்ம் ஆகுது. இப்போ இந்த இடத்துல இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவன் வந்து ஒரு ஒரு கான்ஸ்டபிள் மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அவருக்கும் வந்து சில ட்ரெஸ் கொடுக்குறாங்க, ஸ்டார் கொடுக்குறாங்க. ஆனால் டிஎஸ்பிக்கு இருக்கிற பவர் அவருக்கு கிடையாது. அப்போது இந்த பவர் அப்படிங்கிறது எதனால வந்தது? உபாதியின் அடிப்படையில் தான். மனிதன்கிற இடத்துல டிஎஸ்பியும் வேற கிடையாது, கான்ஸ்டபிளும் வேற கிடையாது. இப்போ ஒரு ரெண்டு பேர்த்துக்கு பதவி போச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு நான் ஒரு ஐம்பது வருஷம் ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகுறாரு, ஒரு டிஎஸ்பியாக இருந்து. ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அவரும் மனிதன் தான். அதே மாதிரி கான்ஸ்டபிள் ஒரு ஐம்பது வருஷம் வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகுறாரு, கடைசியில் அவரும் மனிதன் தான். இப்போ இந்த அடிப்படையில் உபாதிங்கிற அடிப்படையில் தான் வந்து டிஎஸ்பி கான்ஸ்டபிள் அப்படிங்கிறது இருக்கே ஒழிய, மேலான அந்த பிரம்ம நிலையில் மனிதங்கிற இடத்துல அடிப்படையில் ஒன்று தான். இதே அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஈசன்கிற ஸ்டேட்டஸோட உபாதியின் அடிப்படையில் தான் வந்திருக்கு. உபாதினா அந்த மாயையினுடைய அடிப்படையில் தான் வந்திருக்கு. ஈசன் அதாவது சாட்சிங்கிற ஸ்டேட்டஸ், சாட்சிங்கிற பதவி. இப்போ வந்து சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம் எல்லாம் ஒடுங்கிருச்சுன்னா அங்கே என்ன இருக்கும்? வெறும் சத்து சித்து ஆனந்த அறிவு மட்டும்தான் இருக்கும். அந்த ரெஃப்ளெக்டடு கூட, ஏன்னா எல்லாம் ஒடுங்கும் போது அங்கே ரெஃப்ளெக்டடுங்கிறதே கிடையாது. அப்போ அங்கே ஈசன்கிற ஸ்டேட்டஸ் என்ன ஆயிடுது? பொய்யாயிருது. ஆனால் அந்த அறிவுங்கிறது, அந்த உணர்வுங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. இதே வந்து அறியாமையில் ஜீவன் என்ன பண்ணிடுறாரு? நான் வந்து ஜீவசாட்சின்னு உணர்ந்து, அப்புறம் நானே சர்வசாட்சியாக இருக்கிறேன்னு உணர்ந்து, அப்புறம் நானே பிரம்மமாக இருக்கிறேங்கிறது உணரும் போது அப்போ ஜீவனுக்கு ஜீவன்கிற ஸ்டேட்டஸ் போயிடுது. ஏன்னா ரெண்டு உபாதியும் நிலையற்றது, மாறக்கூடியது அப்படிங்கிறத புரியும் போது அவரு என்ன பண்ணிடுறாரு? பிரம்ம நிலைக்கு வந்துடுறாரு. அப்போ உபாதி அப்படின்னா என்னன்னா, அது வந்து அது ஒரு சக்தி, பொய்யான சக்தி, உண்மையற்றது. அது அவங்கவுங்களுக்கு கிடைக்கிற பவரை பொறுத்து. இப்போ ஈசனுக்கு வந்து ஹை பவர், அவருக்கு அறியாமை கிடையாது, மறைப்பு கிடையாது. ஆனால் ஜீவனுக்கு வந்து மலின சத்துவத்துக்கு ரஜோகுண தமோகுணம் மறைப்பு இருக்கு.
அதனால் நீங்கள் இதை ரொம்ப புரிஞ்சுக்கோங்க, ஏன்னா முக்கியமான ஒன்று. அப்போ நம்ம ஒரு சில இடத்துல வந்து சாமியே சொல்கிறார், சாட்சியும் கற்பனையே அப்படிங்கிறார். அப்போ சாட்சிங்கிறது கற்பனைனா அந்த இடத்துல என்னென்னா ஸ்டா சாட்சிங்கிற ஸ்டேட்டஸ் தான் கற்பனை, சாட்சிங்கிற பதவி தான் கற்பனையை ஒழிய அங்கே உணர்வுங்கிற இடத்துல அந்த சாட்சி உணர்வு, அந்த உணர்வு வந்து சத்தியம். அதே மாதிரி ஜீவன், நான் பந்தப்பட்டவன், நான் உடலுடையவன், நான் மனமுடையவன் அப்படிங்கிற எண்ணங்கள், அதே மாதிரி எண்ணத்தை பார்க்குற சாட்சி உணர்வு, அந்த இடத்துல ஜீவனுக்கு இருக்கிற சாட்சி உணர்வுங்கிற ஸ்டேட்டஸ் கூட கற்பனை தான். ஏன்னா இதெல்லாம் ஒடுங்கும் போது அங்கே சாட்சி சாட்சியும் இல்லை, அகங்காரியும் இல்லை. அப்போ அந்த இடத்துல என்ன இருக்குது? பிரம்ம மாத்திரமாக இருக்குது. அப்போ இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மம் மட்டும்தான் இருக்குது. உபாதியின் அடிப்படையில் பிரம்மமே ஈஸ்வரனாகவும் ஜீவனாகவும் வெளிப்பட்டிருக்கு. அதனால் இந்த பேதங்கள் எல்லாம் உபாதியின் அடிப்படையில், உபாதினா பொய்யான மாயையின் அடிப்படையில் உருவானதே ஒழிய உண்மையில் இருப்பது பிரம்மம் மட்டுமே. அப்போ இருக்கிறது பிரம்மந்தான், ஜீவனாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது, ஈஸ்வரனாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. பிரம்மந்தான் அறியாமையில் ஜீவனாக இருந்து பந்தப்படுற மாதிரி பந்தப்படுது. அப்போ பிரம்மந்தான் ஞானத்தினால நான் சாட்சியாக இருக்கிறேங்கிறது உணருது. பிரம்மந்தான் நானும் வந்து சாட்சியும் இல்லை, ஜீவனும் இல்லை, ஈசனும் இல்லை, நானே பிரம்மமாக இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் உணருது. அப்போ எல்லாமே பிரம்மந்தான். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.